நீங்கள் யாரை யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டீங்க, உங்களை தான் எல்லோரும் ஏமாற்றிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் தான் அவங்க வந்து அப்படி பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட அப்படி குத்தி விட்டு பார்த்துக்க, என் கேரக்டர் எப்படின்னு பார்த்துக்க, நான் நல்லவன், நானாக ஏமாறல, என்னைய வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்க, நான் ஒரு அப்பாவி, இப்படியே தான் வந்து மக்கள் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. தான் குற்றத்தை எந்த ஒரு மனிதன் வந்து ஒத்துக்கிறானோ அவனால தான் வந்து எல்லாரோடையும் ஒத்து வாழ முடியும். அப்படிப்பட்டவனால் வந்து உலகத்தோட ஒன்றி வாழ முடியாது. அவங்க தான் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆவாங்க. அவங்க தான் வந்து எனக்கு எல்லாம் கெடுதல் நடக்குது, நான் நல்லதே நினைக்கிறேன் அப்படின்னு. நீ என்ன தான்டா நல்லது நினைக்கிற அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. என்ன நல்ல நல்லது நினச்சிருக்கான்? நீ நல்லா சாப்பிடணும், தூங்கணும், நீ வந்து போனால் எல்லாரும் வணக்கம் வைக்கணும், இதை தான் எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வருமா? அது பொண்டாட்டி புருஷன் வந்து எந்நேரமும் எங்க வணக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒரு அன்பு இருக்கிறவங்கள்ட்ட என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?